இதை பகவான் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார். ராமா என்று சொல்லிவிட்டீர்களானால் ராமன் உங்களுடன் உடன் இருக்கிறார், உடனே வந்து உடன் இருக்கிறார். கிருஷ்ணா என்று கூப்பிட்டீர்களானால் கிருஷ்ணன் உடனே வந்து உடன் இருக்கிறார். சிவா என்று கூப்பிட்டீர்களானால் சிவா உடனே வந்து உடன் இருக்கிறார். yogi ramsuratkumar என்று கூப்பிட்டீர்களானால் என் தந்தை உடனே இருப்பார் என்று சொல்கிறார். ஆக நாம் நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் நாமி நம் கூடவே இருக்கிறார். நம்மால் அவரை பார்க்க முடியாவிட்டாலும் அவர் நம்மை பார்க்கிறார், உற்று நோக்குகிறார். நம் மனதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம், நம் மனதில் உள்ள பிரார்த்தனைகளை எல்லாம், நம் மனதில் உள்ள துக்கங்களை எல்லாம், பயங்களை எல்லாம், கோபங்களை எல்லாம் பார்த்து பார்த்து வேலை செய்து அவற்றையெல்லாம் நம்மிடமிருந்து எடுக்கிறார். ஆக நாமமானது